பிரபல இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்துல கமல் மற்றும் சிலம்பரசன் முன்னணி கதாபாத்திரத்துல நடிச்சிருக்க படம் தான் தக் லைஃப். இந்த படத்துல த்ரிஷா, ஜோஜு ஜார்ஜ், அசோக் செல்வன், நாசர், அபிராமி இன்னும் பல நட்சத்திர பட்டாளங்கள் நடிச்சிருக்கிறாங்க. ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனம் இணைந்து தயாரிச்சிருக்கக்கூடிய இந்த படத்துக்கு ஏ ஆர் ரஹ்மான் இசையமைச்சிருக்கிறாரு. படம் வெளியாகி கலவையான விமர்சனங்களை பெற்றுட்டு தான் வருது. படம் வெளியாகிறதுக்கு முன்னாடியே ரஹ்மான் இசையில வெளியான பாடல்கள் சோசியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்ட் ஆச்சு. அதிலும் ஆடியோ லான்ச்ல சின்மயி பாடிய முத்தமழை பாடல் வீடியோ இன்னைக்கும் ட்ரெண்டிங்ல நம்பர் ஒன்னா தாங்க இருக்குது. பல ரசிகர்கள் தி வருஷனா சின்மயி வருஷனா எது சிறந்தது அப்படின்ட்டு விவாதத்தை சோசியல் மீடியாவில் நிகழ்த்துற அளவுக்கு முத்தமழை பாடல் ரெண்டு வருஷனிலுமே எல்லாரையும் அப்படி கட்டி போட்டிருக்குன்னு சொல்லலாம். இப்போ ரீசெண்டா சின்மயி பாடிய முத்தமழை பாடலை பாராட்டி இருந்த இயக்குனர் வெங்கட் பிரபு சொல்ல வார்த்தையே இல்லை அப்படின்ட்டு புகழ்ந்துட்டாரு. இந்நிலையில தற்போது பாடகி தி மற்றும் ஏ ஆர் ரஹ்மான் ரெண்டு பேரையும் மென்ஷன் பண்ணி முத்தமழை பாடலை பாராட்டி இருக்கிறாரு இயக்குனர் selvaragavan. ஆமாங்க, நிறைய பேர் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, முத்தமழை பாடலை சின்மயி மற்றும் தி ரெண்டு பேரு குரலையுமே நாங்க கேட்டிருக்கிறோம். சின்மயி பாடினது இதயத்தை வருடுது, தி பாடியது இதயம் முழுசும் வலிய கடத்துது அப்படின்ட்டு பாராட்டுங்களை குவிச்சிட்டு வராங்க. ரெண்டு பேருமே பாட்டுக்கு சளைச்சவங்க அல்ல, அவ்வளோ அழகா இருக்குது அவங்களுடைய குரல்ல அப்படின்ட்டு நிறைய பேர் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில பாருங்களேன், முத்தமழை பாடலையும் இசையமைப்பாளர் ஏ ரஹ்மானையும் பாராட்டி பேசியிருக்கிறாரு இயக்குனர் selvaragavan. தன்னுடைய சமூக வலைத்தளத்துல அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒரு பாடல் கேட்டு நாடி நரம்பெல்லாம் சிலிர்த்து போய் உயிரில மின்சாரம் பாய்ந்து கேட்டது முதல் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். இதெல்லாம் உலகில ஒரே மனுஷனாலதான் செய்ய முடியும். ஆமா, நம்ம ஏ ரஹ்மான் அவர்களால மட்டுமே முடியும் அப்படின்ட்டு பாராட்டி தள்ளிட்டு இருக்கிறாரு selvaragavan. அது என்னமோ உண்மைதானங்க. இப்பேற்பட்ட காதுக்கு ஒரு குளுமையை கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான கேட்கக்கூடிய அளவுக்கு ஏ ஆர் ரஹ்மானால மட்டும்தான் கொடுக்க முடியுன்றது நிதர்சனமான உண்மைதான். இன்னும் முத்தமழை தொடர்ந்து போயிட்டே இருக்கு பாருங்களேன், எண்டு கார்டு இல்லாம.